திருமணம் நடக்கும் வயது. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் வீட்டை வைத்து உங்களுக்கு எந்த வயதில் திருமணம் நடக்கும் நடந்து இருக்கும் என்பதை சொல்ல முடியும். உதாரண விளக்கம். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ஒன்று முற்றுப்புள்ளி ஐந்து முற்றுப்புள்ளி ஒன்பது இருந்த சுக்கிரனுக்கு திரிகோண இடங்கள் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் இரண்டு ஒன்று இரண்டு ஐந்து இரண்டு ஒன்பது வயதில் திருமணம். சுக்கிரன் லக்னத்தில் இருந்து ஜூன் இரண்டு பத்து இடங்களில் இருந்தால் இரண்டு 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 ஆறு முப்பது வயதில் திருமணம். சுக்கிரன் லக்னத்தில் இருந்து ஜூலை மூன்று பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்தால் இரண்டு மூன்று இரண்டு ஏழு மூன்று ஒன்று வயதில் திருமணம். சுக்கிரன் லக்னத்தில் இருந்து ஆகஸ்ட் நான்கு பன்னிரண்டு ஆகிய இடங்களில் இருந்தால் இரண்டு நான்கு இரண்டு எட்டு மூன்று இரண்டு வயதில் திருமணம். சுக்கிரனுக்கு மூன்று திரிகோண இடங்கள் பாதிப்பு இருந்தால் முப்பது வயது கூட்டல் சுக்கிரன் இருக்கும் இடத்தின் வயதை கூட்டிக் கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒருவருக்கு பத்தில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு திரிகோண இடங்கள் லக்ன ரீதியாக இரண்டு ஆறு பத்து இடங்கள். சுக்கிரன் இருக்கும் இடம் பத்தாம் இடம். எனவே மூன்று இரண்டு மூன்று ஆறு நாற்பது வயதில் திருமணம். இது தாமத திருமணம் அமைப்பு. மற்றும் இதேபோல் பெண்களுக்கு செவ்வாயை வைத்து திருமணம் வயது சொல்ல முடியும். செவ்வாய் ஒன்று முற்றுப்புள்ளி ஐந்து முற்றுப்புள்ளி ஒன்பது இல் இருந்தால் இரண்டு ஒன்று இரண்டு ஐந்து இரண்டு ஒன்பது வயது. இனி விதிகள். ஆண்களுக்கு சுக்கிரனுக்கு திரிகோண இடங்கள் திதி சூனியம் பாதகம் தொடர்பு இருந்தால் தடை. இதேபோல் பெண்களுக்கு செவ்வாய் இருக்கும் இடத்திற்கு ஒன்று முற்றுப்புள்ளி ஐந்து முற்றுப்புள்ளி ஒன்பது இடங்கள் பாதிப்பு அடைந்தால் தடை தாமதம். மற்றும் சுக்கிரன் செவ்வாய் இருக்கும் இடம் பாவ சக்கரத்தில் மாற்றம் இருந்தால் இதையும் கணக்கில் எடுத்து கொண்டு கணிக்க வேண்டும். டிகிரி அடிப்படையில் சுக்கிரன் செவ்வாய் ராசி கட்டத்தில் முதல் டிகிரி இருபத்தொன்பதாவது டிகிரியில் இருந்தால் இதையும் கவனித்து கணிக்க வேண்டும்.